நீங்களே போஜனம் கொடுங்கள், நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள், நாங்கள் போய் 200 பணத்துக்கு அப்பங்களை வாங்கி இவர்களுக்கு புசிக்கும்படி கொடுக்க கூடுமோ என்றார்கள். மார்க் 6:37. களைப்பும் சோர்வும் ஏற்படும் போது உடலும் உள்ளமும் தனிமையையும் ஓய்வையும் அமைதியையும் நாடுவது இயல்பானது. நம்மை நாடி வருகிறவர்களின் பசியையும் அவர்கள் தேவையையும் உணரும்போது அவர்களுக்காக மனதுருகுவதும் உதவி செய்வதும் சிறந்த பண்பு ஆகும். இது மனித நேயத்தின் வெளிப்பாடு. உண்மையோடும் இறை நம்பிக்கையின் உறுதியோடும் வாழும் மக்களுக்கு இத்தகைய தருணங்கள் ஒரு சவால் நிறைந்தவை. இயேசுவும் சீடர்களும் ஓய்வில்லாத நற்செய்தி பணியின் நிமித்தம் உணவு உண்பதற்கு நேரமின்றிருந்த போது படவில் ஏறி வனாந்தரமான ஓர் இடத்திற்கு தனிமையை விரும்பி சென்றார்கள். ஆனால் எங்கும் கூடுவது போலவே இங்கேயும் திரளாய் மக்கள் கூடிவிட்டார்கள். பல மணி நேரங்கள் அவர்களுக்கு நற்செய்தியை போதித்த இயேசு அவர்கள் சோர்ந்திருப்பதை பார்க்கின்றார், மனதுருக்கம் கொள்கின்றார். சீடர்கள் இயேசுவிடம் அனைவரையும் உடனே அனுப்பிவிடும்படி ஆலோசனை வழங்குகிறார்கள். காரணம் புருஷர்கள் மட்டும் 5000த்திற்கும் அதிகமாக இருக்கின்றார்கள். இத்தனை மக்களுக்கும் பசியார எங்கு சென்றும் உணவு பெற்றிட இயலாது. இயல்பு நிலையை உணர்ந்தே சொல்லுகின்றார்கள். ஆனால் இயேசுவின் பதிலோ இன்னும் அவர்களை தடுமாற வைத்தன. நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள். தாம் நிறைவேற்றப் போகிற இறையாட்சி பணியின் அற்புதத்தை அவர் உள்ளூர உணர்ந்திருந்தார். ஆனால் சீடர்களால் அதனை புரிந்து கொள்ள இயலவில்லை. அவர்களிடமிருந்து 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் ஆசீர்வதித்து அனைவருக்கும் உணவளித்து அனுப்புகின்றார். மனதுருக்கம் நிறைந்த ஆண்டவர் இன்றும் தம்மை தேடுவோருக்கு தமது கரிசனையை வெளிப்படுத்துகிறார். அவரை பின்பற்றுவோர் அவரின் இறைமாட்சி திட்டத்தை நம்பிக்கையுடன் நிறைவேற்ற அழைக்கப்பட்டவர்கள். இருப்பதை பகிர்ந்து பசியோடு இருப்பவர்களை திருப்தி அடையச் செய்ய வேண்டியவர்கள். இந்த புதிய நாளிலும் நம்பிக்கையுடன் ஆண்டவரின் திட்டத்தை நிறைவேற்றி இறையாட்சி பணியை விரிவாக்கம் செய்வோம். நம்பிக்கை மக்கள் திருப்தியுள்ள வாழ்வு பெற இறைவன் உதவி செய்வாராக. ஜெபம். கரிசனையுடன் வாழ கற்றுத்தந்த இறைவா, இந்நாளும் பிறர் மீது கரிசனையுடன் வாழ்ந்திட உதவிடும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.